ரஷ்யா உக்ரைன் இந்த புரோவெஸ்னிக் க்ரூஸ் மிசைலை ரஷ்யா டெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா ரஷ்யாவுக்கு ஒரு பக்கம் பாசிட்டிவான சில விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனால் அதே பக்கம் பார்த்தோன்னா அதே நேரத்தில் ரஷ்யாவுக்கு ஒரு பக்கத்தில் ஒரு மிக முக்கியமான அடியும் விழுந்திருக்கு. என்னடான்னு பார்த்தோம்னா கிரீமியாவில் ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைன் ஒரு மிகப்பெரிய ட்ரோன் அட்டாக்கை பண்ணியிருக்காங்க. இதை உக்ரைன் பண்ணிருக்கிறது யாருனாலும் பார்த்தோன்னா கோஸ்ட்னு சொல்லக்கூடிய ஒரு யூனிட் இருக்கு. இவங்க தான் வந்து உக்ரைனோட ரொம்ப எலைட்டான ட்ரோன் ஆப்ரேட்டிங் யூனிட்னு சொல்லலாம். இப்போ இவங்க என்ன ஒரு கிளைமாக வச்சிருக்காங்கன்னா 5 ரேடார்ஸை நாங்கள் நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம், இதில் S-400 ஒரு மிக முக்கியமான ரேடார் அடக்கும்னு சொல்லிட்டு அதுக்கான ப்ரூஃபையும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் வெளியில் வந்திருக்கக்கூடிய ப்ரொபகண்டா என்னன்னா, அவங்க அடிச்சதா சொல்கிற அந்த 5 ரேடார் நெட்ஒர்க்கில் 2 ரேடார் நெட்ஒர்க்ன்றது டீகாய் நெட்ஒர்க்காக தான் அந்த இடத்துல இருந்திருக்கு. ஸோ 2 ரேடார்கள் தவிர மீதி 3 இடத்த அடிச்சிருக்கிறது பார்த்தாலும் ரஷ்யாவுக்கு ஒரு இழப்பு தான் இது. அதுவும் கிரீமியாவோட டிஃபென்ஸில் ஒரு மிகப்பெரிய லூப் ஹோலை இது கிரியேட் பண்ணும். இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா ரஷ்யா வந்து இந்த மிசைலை டெஸ்ட் பண்றதை விட்டுட்டு உக்ரைன் பேச்சுவார்த்தைக்கு போங்க, உக்ரைனோட பேச்சுவார்த்தை தான் இந்த இடத்துல எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, தேவையில்லாம எதுக்கு நீங்க இந்த மாதிரி வெப்பன்ஸை கிரியேட் பண்ணி உலகத்தோட அமைதியை கெடுக்கிறீங்கன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஒரு முக்கியமான நாட்டோட அதிபர் சொல்லியிருக்காரு. ஸோ அவர் யாரு, எதுக்கு இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்தது, ரஷ்யா உக்ரைன்ல கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன, இதை பத்தின தகவல்களை இந்த ஒரு பதிவில் பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அக்கே Tamil Pokkisham TP Trending. இன்ட்ரோவில் நான் சொல்லாமல் விட்ட ஒரு விஷயம், மெயினாக நம்ம வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, மாஸ்கோவோட டிஃபென்ஸை உக்ரைன் டெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. மாஸ்கோவோட டிஃபென்ஸை உக்ரைன்ஸ் டெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா பார்டரில் ஏதாச்சும் ட்ரோன் அனுப்புனாங்களா, இல்லை வேற ஏதாச்சும் பிரச்சனை இந்த இடத்துல நடந்திருக்கான்னு பார்த்தோன்னா இந்த தடவை பார்டரை நோக்கி ட்ரோன் அனுப்பப்படலை, நேரடியாக மாஸ்கோவை நோக்கியே இந்த ட்ரோன்களானது அனுப்பப்பட்டிருக்கு. மாஸ்கோக்குள்ளே ஏதோ ட்ரோன்கள் வந்துருச்சா, ரஷ்யா வந்து இதை டிஃபெண்ட் பண்ணாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு சந்தேகமானது வரும். ரஷ்யாவோட last layer of defence system Pantsir defence system மூலயமா 30க்கும் அதிகமான ட்ரோன்கள் இந்த இடத்துல சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. ஸோ 30 ட்ரோன்கள் மாஸ்கோ நோக்கி அனுப்பப்பட்டிருக்குன்னா ஓவர் நைட்ல ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைன் பண்ண ட்ரோன்கள், அந்த ட்ரோன் தாக்குதலோட எண்ணிக்கை மட்டும் 160க்கும் அதிகமாக பதிவாயிருக்கு. இதில் மாஸ்கோவுக்கு அடுத்தபடியாக டாப் லிஸ்ட்ல இருக்கிறது பிரான்ஸ்க்கு மட்டும்தான். பிரான்ஸ்கில் உக்ரைனுக்கு எதிராக போராடக்கூடிய ரஷ்ய வீரர்கள் ஒரு கான்வாயில டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கான்வாயை குறி வச்சு உக்ரைனோட ட்ரோன்கள் மெயினாக அந்த இடத்துல அடிச்சிருக்கிறது பார்த்தோன்னா ஒன் வே சூசைட் ட்ரோன்ஸ் தான். இதுங்க நடத்தின தாக்குதலில் 5 நபர்கள் இறந்திருக்காங்க. ஒரு வெஹிக்கிள் அட்டாக் பண்ணப்பட்டு அதோட டிரைவர் இறக்குறாரு. அதன் மூலியமா ஏற்பட்ட எக்ஸ்ப்ளோஷனால அதுக்கு அடுத்தபடியாக 4 நபர்கள் இறக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக பிரான்ஸ்கில் மட்டும் 5 நபர்கள் இறந்துருக்காங்க. இதில் பிரான்ஸ்கில் அடிச்சது கூட ரஷ்யாவுக்கு பெரிய விஷயமா தெரியல. மாஸ்கோக்குள்ள 30 ட்ரோன்கள் எப்படி வந்துச்சு? மாஸ்கோனா டைரக்டா மாஸ்கோக்குள்ள என்ட்ராகல, மாஸ்கோல இருந்து ஒரு அதோட அவுட் அண்ட் ஸ்கர்ட்ஸ்னு சொல்லலாம். சரியா சொன்னா மாஸ்கோவோட சென்ட்ரல் பாயிண்ட்ல இருந்து ஒரு 21 கிலோமீட்டர்கள் தொலைவில். இந்த 21 கிலோமீட்டர்கள் வரைக்கும் இந்த ட்ரோன்கள் வந்திருக்குன்னா ரஷ்யாவோட செக்யூரிட்டி சிஸ்டம்ஸ் கண்டிப்பா அந்த இடத்துல ஏதோ ஒரு சொதப்பல பண்றாங்க. அந்த 21 கிலோமீட்டர் வந்து நீங்க நினைக்கலாம், ஏன்பா அவ்வளோ தூரத்துல வந்து டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்க, இது வந்து ஏன் பெரிய விஷயமா பேசுறேன்னு சொல்லிட்டு. அந்த 21 கிலோமீட்டர் இந்த 30 ட்ரோன்கள் பைபாஸ் பண்ணி போறதுக்கோ இல்லை அந்த டிஸ்டன்ஸை சீக்கிரம் தாண்டி மாஸ்கோவை ரீச் பண்ணுறதுக்கோ வெறும் நிமிஷங்கள் மட்டும் போதும். ஸோ ரஷ்யாவோட டிஃபென்ஸ் சிஸ்டம் மட்டும் இந்த ஒரு வேலையை பண்ணாமல் விட்டுருந்துன்னு வைங்க, இந்நேரத்துக்கு கிரெம்லின் மேலே ஒரு அட்டாக் நடந்திருக்கும், இல்லை மாஸ்கோக்குள்ள உக்ரைனோட ட்ரோன்கள் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு கேஷுவாலிட்டியை கிரியேட் பண்ணியிருக்கும். ஏன்னா மாஸ்கோன்றது ரஷ்யாவில் இருக்கிறதுலே ரொம்ப பாப்புலேட்டடான ஒரு பகுதி. கவர்மெண்ட் பில்டிங்ஸ், முக்கியமான நிறைய டெசிஷன் மேக்கிங் சென்டர்ஸ், இது எல்லாமே அடங்கி இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இதில் வந்து உக்ரைன் வந்து பிரசிடென்ஷியல் பேலஸை அடிக்கணும், இல்லை உக்ரைன் வந்து முக்கியமான கவர்மெண்ட் இன்ஸ்டாலேஷன்ஸை அடிக்கணுன்ற அவசியமே கிடையாது. மாஸ்கோவில் வந்து உக்ரைனோட ட்ரோன்கள் விழுந்து வெடிச்சிருக்குன்னு தெரிஞ்சாலே அது ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய அவப்பேரை கிரியேட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை இந்த இடத்துல ரஷ்யா எப்படி அலோவ் பண்ணிட்டு இருக்காங்கன்றது எனக்கு தெரியல. இது வந்து ரஷ்யாவோட டிஃபென்ஸ் சிஸ்டம்ல இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான லூப்ஹோல் தான். ஆனால் உக்ரைனுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்துறாங்க. என்னன்னா, இந்த ரஷ்யாவுக்கு எதிரான ட்ரோன் தாக்குதலை பண்றப்பலாம் உக்ரைன் பார்டர் சைடில் இந்த பிராண்ட்ஸ் பகுதியில் ஒரு ட்ரோன் ரைடுன்றதை நடத்துறாங்க. இப்போ நடக்கிறப்ப பிரச்சனை எப்படி மாறுதுன்னா, ஒரு 100ல இருந்து 200 ட்ரோன் உள்ள வருதுன்னு வைங்க, அது எல்லாத்தையும் டைவர்ட் பண்ற மாதிரி பிராண்ட்ஸ் பகுதியை நோக்கி அதிகமான ட்ரோன்கள் அனுப்புறாங்க. இப்போ ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாம் அந்த பகுதியில் ஆக்டிவேட் ஆகிறப்போ எப்படி உக்ரைனுக்குள்ள ரஷ்யாவோட ட்ரோன்கள் ஒரு குறிப்பிட்ட தொலைவு போனதுக்கு அப்புறமா அந்த இடத்துல இருந்து ரீரூட் ஆகி உக்ரைனோட தலைநகரை குறிவைக்கிற மாதிரியோ இல்ல மற்ற சில முக்கியமான கிரிட்டிக்கல் அசட்ஸை குறிவைக்கிற மாதிரி மாறி போற மாதிரி ப்ரோக்ராம் பண்ணப்படுதோ, அதே மாதிரி ஒரு மெத்தட்ல இந்த ட்ரோன்கள் மாஸ்கோவை நோக்கி திரும்பி இருக்கு. அதனால அதிகமாக 40 ட்ரோன்கள் இந்த பிரையன்ஸ் பகுதியில் இந்த இடத்துல நியூட்ரலைஸ் பண்ணப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய 30 ட்ரோன்கள், அதாவது இந்த ஒரு சைட்ல மட்டும் நடந்த அட்டாக்ல மீதமுள்ள 30 ட்ரோன்கள் பன்சர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னால மாஸ்கோட அவுட் அண்ட் ஸ்கர்ட்ஸ்ல வச்சு டிஃபெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. சரி, இதுவாவது பரவாயில்ல, ஓகே, முன்னாடியே டிஃபெண்ட் பண்ணிட்டாங்க. ரஷ்யாவுக்கு சொந்தமான 5 ரேடார்ஸை நாங்கள் டெஸ்ட்ராய் பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு உக்ரைனோட கோஸ்ட் யூனிட் ஒரு பெரிய கிளைம் வச்சிருக்காங்க. இந்த 5 ரேடார் நெட்வொர்க் என்னன்னு பார்த்தோன்னா 96L6 radar. இது S-400க்கு ரொம்ப முக்கியமான ஒரு radar, almost fire control radar மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ரேடார்னு சொல்லலாம். இதை கிரீமியாவோட வெஸ்டர்ன் கோஸ்டில் வச்சு நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கிறதா உக்ரைன் ஒரு கிளைம் வச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் P-18 டெரக் ரேடார் 2 இடங்கள்லையும் 55ZH6U Nebo U radar இதை 2 இடங்கள்லையும் நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கோம். இந்த கிரீமியாவில் இருக்க அந்த வெஸ்டர்ன் கோஸ்ட் பகுதியில் மட்டுமே இந்த எல்லா அட்டாக்கும் நடந்திருக்கு. இதுக்கான சப்போர்ட்டிங் எவிடன்ஸாக அவங்க ஒரு ஃபுட்டேஜும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னு வைங்க, இந்த S-400ஓட ரேடார் அவங்க அழிச்சிருக்கிறதா சொல்லக்கூடியது ஒரு டீகாய் மாதிரி தான் தெரியுது. அதுக்கான காரணம் நான் என்னன்னு சொல்கிறேன், அதை வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணிட்டு அந்த ஃப்ரேமை ஃப்ரீஸ் பண்ணி பார்த்தோன்னா அதோட நைட் விஷன் கேமராவில் அந்த ஒரு இடம் மட்டும் ரொம்ப டார்க்காக இருக்க மாதிரி தெரியும். அதாவது அந்த ரேடாரோட அந்த அவுட் அண்ட் சைட் பகுதிகள் மட்டும் ரொம்ப டார்க்காக இருக்க மாதிரி தெரியும். பொதுவாக வந்து இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் டே ரேடார், அதுவும் இது ஒர்க்கிங்கில் இருக்கிறப்ப அவங்க போயிட்டு நியூட்ரலைஸ் பண்ணதா சொல்லியிருக்காங்க. இப்படி ஒர்க்கிங்கில் இருக்கப்போ அதோட ஹீட் சிக்னேச்சராக இருக்கட்டும், இல்லை அது கிரியேட் பண்ணக்கூடிய அந்த ஃப்ரீக்வன்சியாக இருக்கட்டும், இது எல்லாம் அந்த ரேடாரை ரொம்ப பிரைட்டப் பண்ணி காமிக்கும். அதனால தான் ஒரு ரேடார் நார்மல் மோட்ல இருக்கிறத விட இந்த நைட் விஷன் மூலியமாக அடிக்கக்கூடிய ட்ரோன்களுக்கு அது ஒர்க்கிங்கில் இருக்கிறப்போ அடிக்கிறது ஈஸி. இதை நான் இன்னும் தெளிவாக சொல்கிறேன். உங்களை வந்து நான் ஒரு இடத்துக்கு அனுப்புகிறேன். இப்போ அந்த இடத்துல இருட்டில் நீங்கள் போய் ஒரு வேலையை பண்ணணும், இல்லை இருட்டில் வந்து ஒரு பொருளை தேடி எடுக்கணும், உங்ககிட்ட எந்த விதமான வெளிச்சமும் கிடையாது அப்படின்னு நான் சொல்லி உங்களை உள்ள அனுப்புகிறேன்னா நீங்கள் அதை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். இல்லை நீ இதை நிலா வெளிச்சத்தில் தேடி பாருனாலும் அந்த இடத்துல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுவே உங்ககிட்ட ஒரு டார்ச் லைட்டை கொடுத்துட்டு இந்த டைரக்ஷனில் தான் இந்த ஆப்ஜெக்ட் இருக்குது, அந்த ஆப்ஜெக்ட் இவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய டார்ச் லைட்டை வச்சு நீங்கள் இதை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அதே ஒரு கான்செப்ட் தான் இதுலையும். ஒர்க்கிங்கில் இல்லாத ரேடார், இல்லை அந்த இடத்துல டீகாயாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ரேடார் ரொம்ப கம்மியான ஃப்ரீக்வன்சி தான் எமிட் பண்ணும், அதாவது மிமிக் பண்ணும். ஒரிஜினல் ஒர்க்கிங் ரேடார் என்ன மாதிரி ஒரு ஃப்ரீக்வன்சி வெளியிடுதோ அது மாதிரி வெளியிட முயற்சி பண்ணும். அண்ட் அதோட ஹீட் சிக்னேச்சர்ன்றது இந்த இடத்துல கம்ப்ளீட்டாக இருக்காது. நீங்கள் அந்த வீடியோ வந்து திரும்ப எத்தனை தடவை வேணால் பாருங்க, ஒரு ஆக்டிவ் ரேடாரோட வீடியோ எப்படி இருக்குன்றது யூடியூப்ல இருக்கு. நீங்கள் அதை பார்த்துட்டு இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வித்தியாசமான தெரியும். ஸோ S-400 radar இந்த இடத்துல அழிக்கப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அண்ட் அதே மாதிரி இன்னொரு நெபு ரேடார், இந்த இயர்லி வார்னிங் ரேடார்ன்றது இன்னொரு இடத்துல அழிக்கப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. அதுலேயும் ஒரு விஷயம் மிஸ்மேட்ச் ஆகுது. ஸோ இது ரெண்டுத்தையுமே நம்ம ஓரம் தள்ளி வச்சுட்டாலும் மீதம் இருக்கக்கூடிய 3 ரேடார்கள் ரஷ்யாவுக்கு இந்த இடத்துல இழப்பு ஏற்பட்டிருக்கு. இப்போ மாஸ்கோவோட சேஃப்டிலையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. இப்போ மாஸ்கோவில் நடந்த ஒரு விஷயம் நாளைக்கு இங்கே கிரீமியாவில் நடக்கும். கிரீமியாவோட டிஃபென்ஸுக்கு இருக்கக்கூடிய ரேடார்ஸ்ல இவ்வளோ பெரிய ஒரு ஓட்டை விழுந்திருக்கு, இவ்வளோ பெரிய ஒரு லூப் ஹோல் விழுந்திருக்குன்னா அதை திரும்பவும் உக்ரைன் பயன்படுத்திக்க பார்ப்பாங்க. அதே ஒரு பகுதியை குறி வச்சு அவங்களோட ட்ரோன்கள் திரும்பவும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. என்னப்பா ரஷ்யாவுக்கு ஏற்பட்ட இழப்புகளை பற்றியே சொல்லிட்டு இருக்க, ரஷ்யாவுக்கு வந்து இந்த இடத்துல எதுவுமே வந்து கடந்த ஒரு 24 மணி நேரத்தில் எதுவும் பெருசாக ஆதரவு கொடுக்குற மாதிரி நடக்கலையே, இல்லை ரஷ்யா எதுவும் அட்வான்டேஜாக இந்த இடத்துல பண்ணலையேன்னு கேட்டீங்கன்னா பண்ணியிருக்காங்க. இந்த டான்பாஸ் பகுதியில் ரஷ்யா முன்னேறக்கூடிய வேகம்ன்றது ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைனல் ஃபேஸை அடைஞ்சிருச்சு. இன்னொரு 2% இடங்களை மட்டும்தான் அவங்க பிடிக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ டான்பாஸ்ல இருந்து அடுத்த மாகாணமாக இருக்கக்கூடிய நெப்ரோ, ஜாப்ரோஜேஷியாவில இருந்து இந்த டான்பாஸ்ல இருந்தும் ஒரு குறிப்பிட்ட பெட்டாலியன் சார்ந்த வீரர்களை சின்ன சின்ன டாக்டிக்கல் குரூப்ஸாக பிரித்து உள்ள அனுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. நான் முன்னாடி சொல்லியிருப்பேன் சில வீடியோஸில், இவங்க வந்து உள்ளே போயிட்டு அவங்களுக்கான லேண்ட்மைன்ஸை ட்ராப்பாக செட் பண்ணிட்டு உக்ரைனோட வீரர்கள் வர வரைக்கும் வெயிட் பண்ணி அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உள்ள நுழையக்கூடிய இந்த வீரர்கள் அவங்களால எந்த அளவுக்கு உள்ள ஊடுருவ முடியுமோ அந்த இடங்களுக்கு போயிட்டு சிவிலியன்ஸோட சிவிலியன்ஸாக சேர்றாங்கன்ற ஒரு செய்தியானது வந்திருக்கு. ஏன்னா இன்னமும் அந்த இடத்துல ஆக்டிவாக பொதுமக்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. என்ன எண்ணிக்கையில் குறைஞ்சிருக்கே தவிர மற்றபடி இப்போ பேட்டில் நடக்கிற இடத்துல கூட பார்த்தோன்னா இன்னும் பொதுமக்கள் இருந்துட்டு தான் இருக்காங்க. இப்போ அவங்க கூட இவங்க ஒன்னா போயிட்டு சேர்றாங்க, இல்லை வந்து ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நபர்கள் அங்கே இன்னமும் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்களோட உதவியோட இவங்க என்ன பண்றாங்கன்னா, உக்ரைனோட வீரர்கள் வர வரைக்கும் அந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு அவங்கள ட்ராப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த டிராப்பிங் எப்படி பண்றாங்கன்னா, 2022 ரஷ்யா உக்ரைன் போர்ல அர்பன் வார்ஃபேர் நடந்தது, நகர்ப்புற யுத்தம்னு சொல்லுவாங்க. இந்த நகர்ப்புற யுத்தத்துல யாரு முன்னாடி ஒரு டாக்டிக்கல் பொசிஷன் எடுப்பாங்கன்னா எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக செட் பண்ணிட்டு உள்ள வரக்கூடிய நபர்களுக்காக வெயிட் பண்றவங்க. அதாவது இப்போ உக்ரைன் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா ரஷ்யா அந்த வழியா வந்தாங்கன்னா ரஷ்யா மாட்டிப்பாங்க. இப்போ ரஷ்யா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா உக்ரைன் அந்த வழியா தான் மாட்டிப்பாங்க. ஸோ யார் எந்த இடத்துல இருப்பாங்கன்னு தெரியாத ஒரு இடத்துல ஆல்ரெடி ரஷ்யாவோட வீரர்கள், ரஷ்யாவோட ஸ்னைப்பர் டீம், ரஷ்யாவோட ATGM unit, anti tank guided மிசைலோட இருக்கக்கூடிய யூனிட்ன்றது அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கிறதுனால உள்ள வரக்கூடிய வீரர்கள் இவங்களை எதிர்பார்க்காத நேரத்தில் ஃபேஸ் பண்ணுறாங்க. இப்படி நடக்கக்கூடிய யுத்தங்களில் உக்ரைனுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பானது ஏற்பட்டிருக்கு. இதனால ரஷ்யாவால் அந்த ஒரு நகரத்தை சீக்கிரம் பிடிச்சிட முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஆனால் உக்ரைனை வீக் பண்ண முடியும். உக்ரைன் அந்த இடத்துல வீக் ஆகுறாங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் அந்த நகரம் ரஷ்யா கிட்ட வரதுக்கான அந்த ஒரு வாய்ப்பு, ஒரு வழிமுறையானது ஏற்படும். இது ஒன்னாச்சா. இரண்டாவது இருக்கக்கூடியது, ஆசிய கண்டத்துக்கு ஐயா ட்ரம்ப் அவர்கள் வந்திருக்காரு. சவுத் கொரியாவை பார்க்கணும், ஏசியன் சம்மிட்டை பார்க்கணும், இந்த மாதிரி வந்து நிறைய வேலைகள் அவருக்கு இருக்கு. அவர்கிட்ட ஒரு கேள்வியானது கேட்கப்படுது. இந்த மாதிரி ரஷ்யா ஒரு நியூக்ளியர் பவர்டு க்ரூஸ் மிசைலை டெஸ்ட் பண்ணதா சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ரஷ்யாவோட வெப்பன்ஸ்க்கு வந்து பதில் கொடுக்குற மாதிரி உங்ககிட்ட வெப்பன்ஸ் எதுவும் இருக்கான்ற மாதிரி சில கேள்விகளானது கேட்கப்படுது. வெப்பன்ஸ் இருக்கான்னு கேட்ட கேள்விக்கு தலைவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நானும் பார்த்தேன், புதின் அவர்கள் வந்து இந்த மாதிரி வெப்பன்ஸை டெஸ்ட் பண்றதை விட்டுட்டு, ஸ்ட்ராட்டஜிக்கல் வெப்பன்ஸை, உலகத்தோட அமைதியை கெடுக்கிற மாதிரி இருக்கக்கூடிய வெப்பன்ஸை டெஸ்ட் பண்றதை விட்டுட்டு உக்ரைன் போரை எப்படி முடிக்கலாம்னு யோசிங்க. ஏன்னா அதுதான் இந்த இடத்துல ரொம்ப பெரிய விஷயமா போயிட்டு இருக்கு. உக்ரைன் போர் முடிஞ்சா ரஷ்யா இந்த மாதிரி மிசைல்ஸை உற்பத்தி பண்ண வேண்டிய தேவையே இல்லாம போயிடும்னு சொல்லிட்டு கொஞ்சம் சர்க்காஸ்டிக்கான ஒரு பதிலை சொல்லியிருக்காரு. அப்போ இவருக்கு வந்து உக்ரைன் போர் நின்றுச்சுன்னா ரஷ்யா அடுத்து எந்த ஒரு வெப்பன்ஸையும் உருவாக்க மாட்டாங்கன்றது ஒரு நினப்பு. ஆனால் அதுதான் கிடையாது. ரஷ்யா கிட்ட இன்னும் ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் ஆனது இருக்கு. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இவர் சொல்றது ஒரு விதத்தில் கரெக்டு தான். நடக்கிற எல்லா கெட்டதுலையும் நல்லதுன்னு ஒன்று இருக்குன்னு சொல்லுவாங்க. ரஷ்யா வந்து இந்த போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவங்களோட எக்கானமியில் நிறைய அடி வாங்கிட்டு இருந்தாலும் அவங்களோட வெப்பன்ஸ் மேனுஃபேக்சரிங் எபிலிட்டின்றதை இன்னும் அதிகப்படுத்திருக்காங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நாட்டோ விசஸ் ரஷ்யான்ற ஒரு போர் வந்துன்னா இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ரிசர்வ் எப்படிலாம் பயன்படுத்த முடியும், ஒரு நாடு இத்தனை நாடுகளை சேர்ந்து நாட்டோ, யூரோப்பியன் யூனியன், இந்த coalition of willing, Ukraine contact group, இவங்க அத்தனை பேரோட சோர்சஸையும் அந்த எப்படி ட்ரைன் பண்ணலான்றது இந்த இடத்துல ப்ராக்டிக்கலாக பார்த்து முடிச்சிட்டாங்க. ஸோ ஃபியூச்சர் வார்ஃபேரில் கண்டிப்பாக ரஷ்யாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். ஆனால் கடைசி வரைக்கும் உங்ககிட்ட இப்படி ஒரு வெப்பன் இருக்கான்னு கேட்டதுக்கு ஐயா ட்ரம்ப் பதில் சொல்லவே இல்லை. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒருவேளை அந்த பதில் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடுபெறுவது உங்கள் எல்லாருக்கே.